Kerala's traditional recipe Aviyal. History of Aviyal என்னன்றதை பார்த்துடலாமா? Aviyal கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் பாரம்பரிய பிரபலமான உணவாகும். பல வகை காய்கறிகளை வந்து ஒரு சேர சமைத்து தேங்காய் மற்றும் சீரகம் அது கூட வந்து தயிரும் சேர்த்து பண்ணக்கூடியது தான் வந்து இந்த Aviyal. இந்த Aviyal கேரளா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் கர்நாடகாலேயும் சில இடங்கள்ல ரொம்ப பிரபலமாக இருக்கிறது. Aviyal முதல் முதல்ல மகாபாரத காலத்திலேயே உருவானதாகவும் புராண கதைகளில் இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. பாண்டவர்கள் வந்து வனவாசத்தில் இருக்கும்போது சில மாதங்கள் வந்து மறைவு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற நிலை வந்து ஏற்பட்டது. அப்போ பாண்டவர்கள் எல்லாருமே வந்து விராட ராஜா என்பவருடைய அரண்மனையில வேலை செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ பீமன் வந்து சமையல்காரரா வந்து அந்த மாளிகையில வந்து சேர்ந்தாரு. உணவு சமைக்கிறதுல வந்து அவருக்கு அந்த அளவுக்கு அனுபவம் கிடையாது. ஒரு நாள் அரண்மனையில வந்து விருந்துக்கு உணவு செய்யக்கூடிய நேரம் வந்தது. ஆனா வந்து சமையலுக்கான காய்கறியும் வந்து கொஞ்சம் தான் இருந்தது. ஸோ அந்த நேரத்துல பீமன் என்ன பண்ணாரு அப்படின்னா மீதமுள்ள எல்லா காய்கறிகளையும் வந்து ஒன்னா சேர்த்து வேக வச்சாரு. அது கூடவே தேங்காய், மஞ்சள் தூள், மிளகு, அதுக்கப்புறம் தயிர் எல்லாம் சேர்த்து ஒரு புதிய வந்து டிஷ்ஷை வந்து உருவாக்குனாரு. அந்த உணவை தான் அவியல்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த உணவு வந்து சுவையாகவும் சத்துள்ளதாகவும் இருந்ததுனாலேயே பாரம்பரிய பழங்கால உணவா வந்து இதை வந்து அறிவிக்கப்பட்டாங்க. இந்த கதையினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுழற்சி உணவு என்ற எண்ணத்துடன் பொருந்துகிறது அப்படின்னு இந்த உணவை வந்து சொல்றாங்க. அதாவது எதையுமே வீணாக்காம மீதமுள்ளதை வச்சு ஒரு புதிய சுவையான உணவை வந்து உருவாக்க முடியும் அப்படிங்கறத வெளிப்படுத்துது இது. ஸோ பீமன் வந்து ஒரு வீரராக மட்டும் இல்லாம ஒரு சமையல்காரனாகவும் காட்சியளித்தார் அப்படின்னு சொல்லி இந்த கதையில வரும். கேரளாவில் முக்கிய பண்டிகைகள்ல ஒன்று தான் ஓணம். ஓணம் சத்யா விருந்துல ஒரு முக்கியமான உணவா வந்து இந்த அவியலை சொல்றாங்க. தமிழ்நாட்டில் Aviyal பெரும்பாலும் அடையுடன் பரிமாறப்படுகிறதாகவும் இதே போல பழனி, மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி ஆகிய இடங்கள்லையும் இந்த Aviyal ரொம்பவே பிரபலமா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இதனுடைய ஆரோக்கிய நன்மைகள்னு பாத்தீங்கன்னா நிறைய காய்கறிகள் வச்சு சமைக்கிறதுனால இது வந்து ஊட்டச்சத்து நிறைந்த உணவு அப்படின்னு சொல்றாங்க. தேங்காய், மஞ்சள், தயிர் சேர்றதுனால உடலினுடைய வெப்பத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவுது. நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால ஜீரணம் வந்து சீரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சத்தான கிரேஸ்லெஸ் உணவு, குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை ஏற்கக்கூடிய ஒரு உணவு தான் இந்த Aviyal. இதுதான் ஹிஸ்டரி ஆஃப் Aviyal. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எம்மி ஃபுட்டிக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.